மாவட்ட கழகத்தின் மதிப்பிற்குரிய செயலாளர் பிரைட்டர் தலைமையில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பிரேம் அவர்கள் முன்னின்று நடத்திய மகத்தான தவெக பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றுவதற்கு இன்றைக்கு நான் திருச்செந்தூர் வந்திருக்கிறேன். தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெப்பம் இன்றைக்கு ஒரு கொதி நிலைக்கு வந்திருக்கிறது. தளபதி விஜய் அவர்கள் நாளைக்கு மாவட்ட கழக செயலாளர்கள் கூட்டத்தை காணொலி வாயிலாக நடத்த இருக்கிறார்கள். இன்றைக்கு திருச்சி மாநகரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் சேர்க்க வேண்டிய அம்சங்கள் குறித்து எங்கள் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் பொதுமக்களிடத்தில் இன்றைக்கு விண்ணப்பங்களை வாங்கியிருக்கிறார். எல்லா இடங்களிலும் கழக தோழர்கள் விசிலை கையில் வைத்துக் கொண்டு வீதிக்கு வீதி நின்று இயக்க பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்றத்துக்காக காத்திருந்த மக்களுக்கு ஒரு மாற்றத்தை தரவந்த மகத்தான தலைவன் விஜய் என்பதை மக்கள் நம்புகிறார்கள். இப்பொழுது ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து கிரிக்கெட் போட்டியில் கூட விசில் ஊதக்கூடாது என்று உத்தரவு போட்டிருக்கிறார்கள். சீப்பை ஒழித்து வைத்துவிட்டால் கல்யாணம் நடக்காது என்று அவர்கள் கனவு காணுகிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள், எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவராக இன்றைக்கு எங்கள் தலைவர் விஜய் பொதுமக்கள் மத்தியில் இன்றைக்கு சுடர் விடுகிறார். மகாபாரத யுத்த காலத்தில் அர்ஜுனனுக்கு பகவான் கண்ணன் விஸ்வரூபத்தை காட்டியதைப் போல தமிழ்நாட்டு தேர்தலில் நாங்கள் விஸ்வரூபத்தை எங்கள் தலைவர் காட்டுவார். தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பார்கள். ஒரு ஊழல் மலிந்த ஒரு ஆட்சி அப்புறப்படுத்தப்பட்டு தலைவர் தலைமையில் ஒரு நல்லாட்சி தமிழ்நாட்டில் நடக்க போகிறது. அதற்கான அச்சாரமாகவே இந்த கூட்டத்தை நான் பார்க்கிறேன். மிகுந்த மகிழ்ச்சியோடு திருச்செந்தூரில் நான் திரும்பி செல்கிறேன். Any question? ஏதாவது கேள்வி இருக்கா?
அவ்வளோதான். ரைட், ஓகே, நன்றி.